திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் சேவல் வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே, ஒரு கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். அம்மா என்ன இத்தனை நாள் வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு இத்தனை நாள் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
சொல்லியிருந்தாங்க.
இப்போ வேலும் மயிலும் துணைன்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா?
ரெண்டு மட்டும்
குமார குருதாச சுவாமிகள் அவர் வேலும் மயிலும் மாத்திரமே ரொம்ப துதிச்சார்.
மயிலும் தான் சொன்னாங்க.
அவருடைய பதிவுகள்லாம் அப்படி தான் போட்டிருக்காங்க. அவருக்கு வேலும் மயிலும் துணைன்னு தான் சொல்கிறாரு. இந்த பதிவு போடுறதுனால அது போல் சொல்கிறேன். அது அதனால் சேவல் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. வேலும் மயிலும் துணைன்னு நம்ம இந்த பதிவுக்காக சொல்கிறோம்.
மயிலும்
இதில் வந்து அவர் ஒரு முறை ஒரு முறை நான் பல முறை இவருடைய கூட இருக்கிறவர் எப்பவும் வந்து கேட்பாராம், குமார குருதாச சாமிகளை கேட்பாராம், என்னப்பா பழனிக்கு போகலையா பழனிக்கு போகலையா அப்படின்னுட்டு கேட்டாக்கா போகணும் போகணும் போகணும்னு சொல்லிக்கினே இருந்தாராம். ஒரு நாள் இவருக்கு என்னவோ ஆயிடுச்சு. அவர் வந்து என்னப்பா பழனிக்கு போய் வந்துட்டியாண்ணா, போய் வந்துட்டேன் அப்படின்னுட்டு இருக்காரு. அதை சொன்ன உடனே இவருடைய கனவுல முருகர் வந்து, இனி நீ பழனிக்கு வரக்கூடாது, பழனிக்கு வந் போய் வந்துட்டேன்னு போய் சொன்ன பத்தியா அப்படின்னு சொல்லி சத்தியம் வாங்கிக்கினாராம். ஆகையினால குமார குருதாச சுவாமிகள் பழனிக்கு போகவே இல்லையாம்.
பழனி போனதே கிடையாது.
அந்த மாதிரி முருகனோட அருணகிரிநாதர் நம்ம வாழ்ந்தது தெரியாது, நமக்கு எல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காரு. திருப்புகழையும் கந்தர் அலங்காரத்தையும் கந்தர் அனுபூதியும் வேல் விருத்தம் மயில் விருத்தம்னு அப்படி நிறைய கொடுத்துருக்காரு. இவர் குமார குருதாச சுவாமிகளும் குமார குருதாச சுவாமிகளும் அருணகிரிநாதரும் அகத்தியரும் முருகப்பெருமானுடைய ஆசியும் பெற்றவர். காட்சி கொடுத்தாங்க, மூவரும் காட்சி கொடுத்தாங்க.
அவருக்கும்
அவர் இயற்றினது நிறைய இருக்குது, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். ரதபந்தம், கமலபந்தம், சாஸ்திரபந்தம், பகைக்கடிதல், மயூரபந்தம், shanmuga kavasam, இப்படி நிறைய இவரும் பாம்பன் சுவாமிகளும் அருளி செய்திருக்காரு.
இவர் பாம்பன் சுவாமிகள்
இதில் இப்போ நாம் படிச்சுக்கிட்டு வர்றது shanmuga kavasam. நம்மளுடைய தலை முதல் பாதம் வரை நம்மளுடைய உறுப்புகள் எல்லாம் பாதுகாக்கணும்னு முருகப்பெருமான் கிட்ட அருமையான கவசப்பாடலை நம்மளுக்காக அருளி செய்திருக்காரு. அவரும் அந்த கால் முறிவு குணப்படுத்துறதுக்கான இந்த கவசம் உதவினது. அந்த கவசம் நம்மளையும் காக்கும்னு தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இது முப்பது பாடலும் ஒன்றா பாடக்கூடியது. உங்களுக்கு சீக்கிரமாக கொண்டு வந்து சேர்க்கணும், நீங்களும் இதை கேட்கணுன்றதுனால தினம் ஒரு கவசமாக படிச்சுக்கிட்டு வரேன். இதை அனைவரும் தவறாத கேளுங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் சண்முக கவசம் பாம்பன் சுவாமிகள்னு ஒருத்தர் இருக்காருன்னு எவ்வளோ பேருக்கு தெரியுமோ தெரியாதோ, எனக்கு தெரியாது. திருப்புகழை படிக்க ஆரம்பித்த பிறகு தான் எனக்கு இப்படியெல்லாம் இருக்குதுன்னு தெரியும். ஆகையினால் இதையெல்லாம் கேட்டு பயனடையணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
திருச்சிற்றம்பலம்.
தாராள மனசோட அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
குமார குருதாச சுவாமிகள் அருளிய சண்முக கவசம் பாம்பன் சுவாமிகள் அருளியது மூன்றாவது பாடல்.
அருளி செய்த சண்முக கவசம். நீ மூணாவது பாடல். மூன்றாவது பாடல்.
ஏன்னா நம்ம தினம் ஒரு பாடலாக பார்க்குறோம். மூணாவது பாடல். இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க, வாயை முருகவேல் காக்க, நாப்பல் முழுதும் நற்குமரன் காக்க, துரிசரு கதுப்பை யானை தொண்டனார் துணைவன் காக்க, திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க.
வேல் இயல்புடன் காக்க, வாயை முருகவேல் காக்க, நாப்பல் காக்க, துரிசரு கரு யானை கொண்டார் துணைவன் காக்க, தன்னை சிவசுப்பிரமணியம்
இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க, வாயை முருகவேல் காக்க, நாப்பல் முழுதும் நற்குமரன் காக்க, துரிசரு கதுப்பை யானை தொண்டனார் துணைவன் காக்க, திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. இந்த பாடலுக்கான விளக்கம். இரு காதுகளையும் செவ்வேல் அவற்றின் இயல்பான தன்மை கெடாமல் காத்தருள்வானாக.
வகை இயல்பால் காத்தருள்வானாக.
வாயை முருகவேல் காத்தருள்வானாக.
வாயை முருகவேல் காத்தருள்வானாக.
நாக்கு பற்கள் முழுவதையும் நல்ல குமரன் காத்தருள்வானாக.
நாக்கு பற்கள் முழுவதையும் நல்ல குமரன் காத்தருள்வானாக.
குற்றமற்ற கன்னத்தை யானை முகன் தம்பி காத்தருள்வானாக.
மற்ற கண்ணத்தை
அழகுடன் பின் கழுத்தை சிவசுப்பிரமணியன் காத்தருள்வானாக.
அழகுடன் பின் கழுத்தை சிவசுப்பிரமணியன் காத்தருள்வாயாக.
பார்த்தீங்களா, நம்மளுடைய உடல் உறுப்புகளில் ஒவ்வொரு அங்கத்தையும் ஒவ்வொரு பகுதியையும் முருகப்பெருமான் கிட்ட காத்தருள வேணும்னு சொல்கிறாரு. நம்மளுக்கு இது கவசமாக வந்து அமையும். இந்த கவசத்தை விடாத கேளுங்க. பாம்பன் ஸ்வாமிகள் அருளிய shanmuga kavasam.
சரி, குமாரதாசர் குமாரதாசர்
திருச்சிற்றம்பலம். இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க வாயை முருகவேல் காக்க நாப்பல் முழுதும் நற்குமரன் காக்க துரிசரு கதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க.
சிவ
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். இந்த முருகப்பெருமானுடைய திருவருளை பெற நம்மளுக்கு பாதுகாப்பு கவசமாக இந்த சண்முக கவசத்தை தினந்தோறும் ஒவ்வொரு கவசமாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை விடாது கேட்டு
படிங்க, கேளுங்க.
நம்மளுடைய முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. முருகப்பெருமான்கிட்ட அன்பும் அருளும் பெற நாமளும் அன்பு அவருக்கு மனப்பூர்வமாக கொடுக்கணும். நம்ம குழந்த புருஷன் அப்படி எப்படி அன்பு இருக்கிறோமோ அதை போல் பன்மடங்கு அன்பு நாம் முருகப்பெருமான் மேலே வைக்கணும். அப்போ தான் அவர் ஒரு துளி வச்சாலே நம்மளுக்கு போதும். ஒரு துளி அன்பாவது நம்ம மேலே அவர் கருணை காட்டணும்னு வேண்டிக்குங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
நம் மயிலும் துணை, வேலும் மயிலும் வேலும் மயிலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.